குற்றமும் பின்னணியும் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரேஜ். தொடர்புகளுக்கு சுழியம் ஏழு ஒன்பது எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு குற்றமும் பின்னணியும் எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். மிக முக்கியமாக ஒரு பள்ளியில் நடந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு பாரதூரமான முடிவுகளை பள்ளி நிர்வாகம் எடுப்பதற்கு துணை போயிருக்கிறது என்பது சம்பந்தமாக ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. அது சம்பந்தமாக விரிவாக குற்றமும் பின்னணியும் ஆராய போது வாங்க பார்க்கலாம். பள்ளி கழிப்பறையில மாணவர்கள் சீரழியக்கூடிய செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு பள்ளி நிர்வாகம் குற்றம் சுமத்தி இருக்கு. அதனால கழிவறை கதவுகளை அகற்றி இருக்கு ஒரு பள்ளி நிர்வாகம் அப்படின்னு சொல்லப்படுது. பேர்ன்ல இருக்கக்கூடிய பம்ப்ளிஸ் மாவட்டத்தில் ஒரு பள்ளியில தான் இந்த சம்பவம் நடக்குது. வன்முறை அத்தோட நாச வேலை தொடர்ச்சியா நடக்கிறதால கடுமையான ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கணும்னு அறிமுகப்படுத்தி இருக்காங்க. ஆனா பல பெற்றோர்கள் இதெல்லாம் நியாயமே கிடையாது, அதிகபட்சமா இருக்கு அப்படின்னு கடுமையா எதிர்க்கிறாங்க. சண்டைகள் நடக்குது, சொத்து சேதம் ஏற்படுத்தப்படுது, சீர்குலைக்கிற நடவடிக்கைகள் எல்லாம் மாணவர்கள் மூலமா செய்யப்படுது என்றதால பள்ளி நிர்வாகம் பாரிய சிக்கலை எதிர்கொண்டிருக்கு. அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, சில மாணவர்கள் பள்ளி கழிப்பறைகளை வந்து புகைப்பிடிக்க பயன்படுத்துறாங்க, பள்ளி சொத்துக்களை அழிக்கிறாங்க, அத்தோட தடை செய்யப்பட்ட செயல்களையும் ஈடுபடுறாங்க அப்படின்னு பள்ளி நிர்வாகம் குற்றம் சாட்டி இருக்கு. இதுக்கு பதிலளிக்கும் விதமா இந்த சம்பவங்களை தடுக்கிறதுக்கு கழிப்பறையோட கதவுகளை அகற்றதான் சரியான முற்றுப்புள்ளியா இருக்கும்னு சர்ச்சைக்குரிய நடவடிக்கையை பள்ளி நிர்வாகம் எடுத்திருக்கு. இறுதியில மாணவர்கள் கதவுகள் இல்லாத கழிப்பறைக்கு செல்ல வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு உள்ளாகி இருக்காங்க. பள்ளியினுடைய இந்த அதிரடி நடவடிக்கை பலர் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினது மாத்திரம் கிடையாது, பல பெற்றோர்களையும் கோபத்தில் ஆழ்த்தி வச்சிருக்கு. மாணவர்களோட தனியுரிமை விடயத்துல மூக்க நுழைக்கிறதா பெற்றோர்கள் விசனம் சொல்றாங்க. இது விரும்பத்தக்க செயலே கிடையாதுன்னு முறைப்பாடு செய்யறாங்க. ஆனா பள்ளி நிர்வாகம் கதவுகளை மாத்திரம் பூட்டினதோடு நிக்கலங்க, மாறா பூட்டிய கதவை லாக் செஞ்சிட்டு அந்த லாக்கோட சாவியையும் கையோடே வச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது இனி கழிப்பறைக்கு போகணும்னா, அவசர தேவைக்கு போகணும்னா கூட ஆசிரியர்கள்ட்ட இருந்துதான் சாவியை கேட்டுட்டு வாங்கிட்டு கழிப்பறைக்கு செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது மாத்திரம் கிடையாது, பள்ளி இடைவேளையிலேயே ஒரு புதிய கட்டுப்பாடை அந்த பள்ளி நிர்வாகம் விதிச்சிருக்கு. வெளிப்புற இடைவேளைகள்ல விளையாட்டு மைதானத்துல இருந்தபோது ஆசிரியரோட தலையில் ஒரு பொருள் வந்து தாக்கப்பட்டிருக்கு. இது ஆரம்பத்துல குறி வச்சு தான் நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு கவலை இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா அது விபத்தா உறுதியாச்சு. இதை மீறி பாதுகாப்பு நடவடிக்கையா இடைவேளையின் போது என்ன பண்றாங்கன்னா, மாணவர்கள் வெளியே செல்றதுக்கு தடை பண்ணணும்னு முடிவு செஞ்சாங்க. இதுக்கப்புறமா புகார்கள் அதிகரித்த வண்ணமே இருந்துச்சு. மாணவர்கள் வந்து வெளியில போகலாம்னு ஒரு தளர்வை கொடுத்தாங்க. இருந்தாலும் தடுமாற்றத்தோடும் ஏமாற்றத்தோடும் தான் வெளிப்புறத்துல மாணவர்கள் நேரத்தை செலவழிப்பதாகவும் பெற்றோர்கள் கவலை வெளியிடுறாங்க. இப்படியான தொடர்ச்சியான சிக்கல்களுக்கு அப்புறமா பள்ளி சில காலமா ஒழுங்கு பிரச்சனைகளோட போராடி வாரதா அந்த பள்ளியினுடைய முதல்வர் பாஸ்டியன் ஸ்டால்ட் உறுதிப்படுத்தி இருக்காரு. பள்ளிக்கு மாத்திரம் கிடையாது, சுற்றி இருக்கிற பகுதிகளிலையும் பயனா இருக்கக்கூடிய தீர்வுகளை கண்டுபிடிக்கிறது கடினமா இருக்கிறதாகவும் நிலைமையை மேம்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படி என்று பல்வேறு உத்திகளை முயற்சித்து வாரதாகவும் ஒப்புக்கொண்டிருக்காரு. இருந்தாலும் பல பெற்றோர்கள் இந்த முடிவுகளால கோபம் அடைஞ்சிருக்காங்க. ஒரு சிலர் செய்கிற தவறுக்காக நியாயமற்ற கூட்டு தண்டனைகளை எல்லா மாணவர்களுக்கும் கொடுக்கிறது நியாயம் கிடையாது அப்படின்றாங்க. இந்த விதியெல்லாம் எந்த தவறும் செய்யாதவங்களை கூட எதிர்மறையா பாதிக்குது என்றாங்க. சில பெற்றோர்கள் இந்த நடவடிக்கைகள் வந்து தங்களோட குழந்தைகளினுடைய உரிமைகளை மீறதாகவும் அவர்களோட அன்றாட பள்ளி வாழ்க்கையில் அவர்கள் சங்கடமாகவும் கட்டுப்படுத்தப்படுறதாகவும் உணரப்படுறதா கவலைப்படுறாங்க. அதனால இந்த விதிகள் சரி செய்யப்படுமா அப்படின்னு பள்ளி இன்னும் அறிவிக்கல. ஆனா பெற்றோர்களத்தோட உள்ளூர் அதிகாரிகளோட கலந்துரையாடல்கள் தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மாணவர்கள் பாதுகாப்பாகவும் மரியாதையுடனும் இருக்கிறத உறுதி செஞ்சு பள்ளிகள்ல ஒழுக்கம் சீராக பேணப்படுறதுல இந்த சம்பவம் மிக முக்கியமான சவாலை எடுத்து காட்டுது என்றுதான் இந்த எபிசோட் மூலமா உங்களுக்கு விழிப்புணர்வாக சொல்ல வாரம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.